நெல்லை மாவட்டம் திசையன்விளை சுடலை ஆண்டவர் கோவில் ஆவணி பெருங்கொடை விழாவை ஒட்டி பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கணினி போட்டி நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் திசையன்விளை சுடலை ஆண்டவர் கோவில் ஆவணி பெருங்கொடை ஆண்டுதோறும் ஆவணி மாதம் சிறப்பாக கொண்டாடப்படும். அதன்படி இந்த ஆண்டு கொடை விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பூஜையுடன் தொடங்கியது. தினமும் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் பல்வேறு போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கணினி போட்டி நடைபெற்றது. இதில் திசையன்விளை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். 4 சுற்றுகளாக நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது.
இந்த ஆண்டு ஆவணி 1ஆம் தேதி ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் சுவாமி பூஜையோடு ஒவ்வொரு நாளும் சுவாமி பூஜைகள் நடைபெறும். வெள்ளிக்கிழமை வரை மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. இதில் பெரும்பாலும் எங்களுடைய திருக்கோயிலுடைய சிறப்பு அனைத்து மதத்தினரும் இங்கே வருகை தருவதுதான். அதற்கு முத்தாய்ப்பாக முதல் நாள் 3 ஜமாத்துகளிலிருந்தும் இங்கே வருகை தந்து விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் குளிர்பானங்கள் வழங்கி அவர்கள் சிறப்பித்து நடத்தி தந்தார்கள். இதேபோல் ஒவ்வொரு நிகழ்வுகள் அனைத்து பள்ளிகள் மாணவர்களுக்கும் விளையாட்டுப் போட்டிகள், பல்சுவை கலை நிகழ்ச்சிகள், கம்ப்யூட்டர் போட்டி, ஓவியப் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடத்துகிறோம். அது மட்டுமல்ல, பொதுமக்கள் பலன் பெறுகின்ற வகையில் அரவிந்த் அகர்வால் கண் மருத்துவமனையின் சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம்களும் நடத்தி வருகின்றோம். 10 லட்சத்திற்கு மேற்பட்ட பொதுமக்கள் எல்லாம் கலந்து கொள்கின்ற அளவில் நாங்கள் இந்த கொடை விழாவை நடத்தி வருகின்றோம்.
இந்த போட்டியானது திசையன்விளை சுற்றி வட்டாரத்தில் உள்ள 20க்கும் மேற்பட்ட பள்ளிகளுடைய மாணவர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். வெகு சிறப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் மாணவர்கள் தங்களுடைய ஆர்வத்தையும் அவருடைய கம்ப்யூட்டருடைய அறிவையும் திறனையும் வளர்ப்பதற்காக ஆண்டுதோறும் இந்நிகழ்ச்சியானது முன்னாள் லயன்ஸ் ஆளுநர் சுயம்பராஜன் ஆசிரியர் அவர்களால் இங்கே நடத்தப்படுகிறது. சுடலாண்டவர் கோயிலுடைய வியாழக்கிழமை பால்குட பவனியும் மற்றும் அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை காலை 10 மணி அளவில் மஞ்சள்பட்டி ஊர்வலமானது வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. கோவில் கொடை திருவிழாவில் அனைத்து சுற்றுவட்டார மக்களும் கலந்து கொண்டு இறைவனுடைய அருள் பெறுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதுபோக வெள்ளிக்கிழமை காலை முதல் இரவு வரை தொடர் அன்னதான நிகழ்ச்சியானது இங்கே நிர்வாகம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து மக்களும் வந்து பலன் பெறுமாறு, இறைவனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.